الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، باب ما يقال عند الميت وما يقوله من مات له ميت. <clears throat> ونبي موسى رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا مات ولد العبد قال الله تعالى لملائكته: قبضتم ولد عبدي؟ فيقولون نعم. فيقول: فماذا قال عبدي؟ فيقولون: حمدك واسترجع. فيقول الله تعالى: ابنوا لعبدي بيتا في الجنة وسموه بيت الحمد. رواه الترمذي. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு நூற்றி ஐம்பத்தி இரண்டாம் தலைப்பு, இறந்தவரிடம் கூற வேண்டியவையும் இறந்தவரின் உறவினரிடம் கூற வேண்டியவையும் பார்க்க இருக்கின்றோம். இதில் இறந்தவருக்கு இடம் சொல்லக்கூடிய விஷயத்தை நேற்று நாம சஹாபி அபு சலமா ரலியல்லாஹு அவர்கள் வஃபாத்தான பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக என்ன துவா செய்தார்கள் என்று நாம் பார்த்தோம். ஆக நம்முடைய உறவினர்கள் யாராவது அல்லது நமக்கு தெரிந்தவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற செய்தியோ அல்லது நாம் அதை பார்த்தென்றால் அவருடைய பெயரை குறிப்பிட்டு அல்லாஹ்விடம் அவருக்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அல்லாஹும் மக்ஃபிர்லி ஃபுலான், ஃபுலான் என்பது இன்னாருடைய மகன் இன்னார் என்ற அந்த பெயரை நாம குறிப்பிட்டு சொல்வது என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்தார்கள். அவர்களுக்காக பாவ மன்னிப்புடைய துவாவை கேட்பதும் அவருடைய கபருடைய வாழ்க்கையை சிறந்த ஒரு வாழ்க்கையாக ஆக்குவதற்கும், அதே போல அல்லாஹ் தந்த கபரை ஒளிமயம் ஆக்குவதற்காகவும் சொர்க்கத்தில் சிறந்த இடத்தை கொடுப்பதற்காகவும் அவருடைய உறவினர்களுக்கு ஒரு அல்லாஹு தாலாவுடைய உதவிய அவன் பாதுகாவலன ஆவதற்கும் துவா கேட்கக்கூடிய விஷயம். இப்போ ஒருவருடைய உறவினர்கள் இறந்து விட்டார்கள், அவர்களுக்கு என்ன சொல்வது? ஹதீஸு திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸு, இதே போல இன்னொரு ஹதீஸும் புகாரில் வரக்கூடிய ஹதீஸிலும் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு அடியானின் குழந்தை இறந்து விட்டால் வானவரிடம் வானவர்களிடம் அல்லாஹ் என் அடியானின் குழந்தை குழந்தையை குழந்தையின் உயிரை கைப்பற்றி விட்டீர்களா என்று கேட்பான். ஆம் என அவர்கள் கூறுவார்கள். என் அடியானின் இதயத்தை கைப்பற்றி விட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்பான். ஆம் என அவர்கள் கூறுவார்கள். என் அடியான் என்ன கூறினான் என்று கேட்பான். உன்னை புகழ்ந்தான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என கூறினான் என்று வானவர்கள் கூறுவார்கள். சொர்க்கத்தில் என் அடியானுக்கு வீடை வீட்டை கட்டுங்கள், அந்த வீட்டிற்கு பைத்துல் ஹம்த் புகழுக்குரிய வீடு என்று பெயரிடுங்கள் என்று அல்லாஹ் கூறுவான் என்ற இந்த ஹதீஸு திர்மிதியில் வரக்கூடிய ஹசன் தரத்தில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது, அங்கீ அங்கீகரிக்கப்படக்கூடிய ஹதீஸ். இப்போ ஒருவர் தகப்பனோ அல்லது தாய் ஒருவர் அவங்களுடைய குழந்தை வஃபாத்தாகி விட்டது என்றால் அல்லாஹு தஆலா அடியார் அல்லாஹு தஆலா அனைத்து விஷயத்தையும் அறியக்கூடியவன். அவன்தான் கட்டளையிட்டான் வானவர்களுக்கு அவருடைய இந்த குழந்தையுடைய உயிரை பறிப்பதற்காக, எடுப்பதற்காக. பிறகு அல்லாஹு தஆலா இங்கு ஏன் இந்த அந்த அடியான் என்ன கூறினான் என்று கேட்கின்றான். வானவர்களிடம் அந்த அடியானுடைய அந்தஸ்தை உயர்த்தி காண்பிப்பதற்காக, அவருடைய மகத்துவத்தை உணர்த்துவதற்காக வானவர்களிடம் அல்லாஹ் கேட்கின்றான். அல்லாஹ் அனைத்தையும் அறியக்கூடியவன். இப்போ அந்த வானவர்கள் அவர் அவருடைய அந்த அல்லாஹு தஆலா கேட்பான், அவருடைய இதயத்தை துண்டாக இருக்கக்கூடிய அந்த குழந்தையை நீங்கள் பறித்து விட்டீர்களா? கவித ஃபுஆதி என்று வரக்கூடிய வார்த்தை. ஆம் என்று சொல்லும் பொழுது என்ன கூறினா என்னுடைய அடியான்? அப்போ அந்த வானவர்கள் அல்லாஹ் உன்னை புகழ்ந்தார்கள். அல்லாஹை புகழ்வது என்ன என்ன அர்த்தம்? அல்லாஹு தஆலா பொருந்தி அவன் விதித்த விதியில் கொண்டு பொருந்தி கொண்டான் என்றால், பொறுமையுடன் இருந்தார் என்றால் இதுவே என்ன அவனை புகழ்வது என்று அர்த்தம். இப்போ தகுதீரை கொண்டு பொருந்தி கொண்டான், அல்லாஹ்வுடைய நாட்டம் நடந்தது என்று இருந்து கொண்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக இன்னா லில்லாஹி நம் அனைவர்களும் அல்லாஹ்வின் தரம்தான் வந்திருக்கின்றோம், வ இன்னா இலைஹி ராஜிஊன் நிச்சயமாக நாம் மீளக்கூடியவர்கள் அனைவரும் செல்லக்கூடிய இடம் என்ன, அவன் பக்கம்தான் நாம் செல்லக்கூடியவர்களா என்ற வார்த்தை கூறினான். அல்லாஹு தஆலா அந்த வானவர்களுக்கு அந்த அந்த அடியானுக்காக வானவரிடம் என்ன கூறுவான், இவருக்காக ஒரு வீட்டை கட்டுங்கள் அந்த சொர்க்கத்தில், அந்த வீட்டிற்கு பேர் நீங்கள் பைத்துல் ஹம்த், புகழுக்குரிய வீடு என்ற பெயரை சூட்டுங்கள் என்று அல்லாஹ் கூறுவான். இது அந்த ஒரு மன ஒரு தாய் அல்லது ஒரு தகப்பனுடைய குழந்தை அவர் இழந்து விட்டார் என்றால், மரணம் அடைந்து விட்டார் என்றால் அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு விஷயம். பாருங்க, சொர்க்கம் கிடைக்கின்றது, சொர்க்கத்தில் வீட்டையும் அல்லாஹ் தஆலா அமைக்கின்றார். சொர்க்கத்தில் வீட்டை அமையுங்கள் என்று சொல்லப்படும் பொழுது என்ன, அவருக்கு சொர்க்கத்துடைய நன்மாரையும் சொல்லப்படுகின்றது. அப்பொழுதுதான் அந்த சொர்க்கத்துடைய அந்த வீட்டை அவர் அனுபவிக்கக்கூடியவராக இருக்கும். இதே தெளிவாக புகாரில் வரக்கூடிய ஹதீஸிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸில் அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மாலி அப்துல் முஃமின் இந்த ஜஸாஉன் இல்லா கபத்து ஸஃபியஹு மின் அஹ்லி துன்யா. அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்கள் முஃமின் அடியார்களுடைய இதய துண்டாக இருக்கக்கூடிய அவர்களுடைய சஃபியா, மிக நேசமா நேசக்கூடிய மிக விரும்பக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா பறித்து விட்டான் என்றால் அவர்களுக்கு பதில் அதை என்ன கொடுப்பான் என்றால், அவர்கள் அந்த விஷயத்திற்கு பொறுமையுடன் இருந்து விட்டார்கள், அல்லாஹ்விடமே கூலியை தேடினார்கள் என்றால் அவர்களுக்கு சொர்க்கத்தை தவிர வேறு எதுவுமே அவர்களுக்கு இல்லை என்று அல்லாஹு தஆலா கூறினார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இங்கு தெரியப்படுத்துகின்ற புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். ஆக கணித்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, உலகத்துல ஹயாத் என்று இருக்கு, மவுத் என்று இருக்கு. எல்லாருமே நாம் இந்த உலகத்தில் செல்லக்கூடியவர்கள் தான். இப்போ நாம சில நேரத்தில் முன்பின் என்று செல்லக்கூடிய நிலை ஏற்படும் பொழுது நம்முடைய மிகவும் உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடியவர்களை நாம் இழந்தோம் என்றால், குறிப்பாக நம்முடைய குழந்தைகளை நாம் இழந்து விட்டோம் என்றால், அப்படிப்பட்டவர்கள் சபராக அல்லாஹு தாலாவுடைய விதியை கொண்டு பொருந்தி கொண்டு, சரி அல்லாஹுடைய நாட்டம், அவன் கொடுத்தான் அவன் எடுத்துக்கொண்டான் என்ற விஷயத்தில் இருந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறிய நிலையில் இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட சபராக இருக்கக்கூடிய முஃமினுக்கு கொடுக்கக்கூடிய சன்மானம் கண்ணியம் என்பது என்ன? சொர்க்கத்துடைய நன்மாரையும் சரி, சொர்க்கத்துடைய சொர்க்கத்திற்குள் ஒரு வீட்டையும் அல்லாஹு தாலா அமைத்து தருகின்றான். இப்போ இங்கு இந்த ஹதீஸிலும் இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு நாம சென்றும் பொழுது இந்த விஷயத்தை, அதே போல நாம ஒருவருடைய வீட்டிற்கு, இறந்தவருடைய வீட்டிற்கு செல்கின்றோம் என்றால் அவருடைய உறவினர்களிடம் என்ன சொல்ல வேண்டும், அதையும் வரக்கூடிய இந்த ஹதீஸில் இன்னா லில்லாஹி மா அதா வலஹு மா அகத் ஃபலிகுல்லி ஷைஇன் அஜல் ஃபல்தஸ்பிர் வலிதஹ்தசிப். இன்னா லில்லாஹி மா ஆதா, அல்லாஹுக்கே அனைத்துமே, அல்லாஹ் தான் அனைத்தையும் கொடுத்தான். வலஹு மா அகத், அவன் எடுத்துக்கொண்டு அவனுக்கு. வலிகுல்லி ஷைஇன் அஜல், எல்லா விஷயத்திற்கும் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட நேரம் உள்ளது. ஃபல் தஸ்பிர், நீங்க சபராக இருங்க. வல் தஹ்தசிப், சபராக இருந்து அதற்குரிய நன்மை கூலியை தேடிக் கொள்ளுங்கள் என்ற இந்த வார்த்தையை நாம சொல்வது அவர்களுக்கு நம்முடைய மொழியில தெரியப்படுத்துவது என்பது என்ன, நாம் செய்யக்கூடிய ஒரு துஆவாக இருக்கின்றது. அவருக்காக ஆறுதல் சொன்ன வண்ணமாக. இதுதான் என்ன, இறந்ததற்கு பிறகு அவருடைய வீட்டாருக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆறுதல். ஆனால் நாம் பார்க்கின்றோம், இறந்ததற்கு பின்பு மூன்று நாளுக்கு பிறகு ஜியாரத் என்ற ஒரு சடங்கும், அல்லது நாற்பது நாள் சில்லா ஒன்று நிலை பார்க்கும் பொழுது நாற்பது நாளுக்கு பிறகு ஒரு சடங்கு, இப்படி என்ற விஷயங்கள் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யாரும் செய்ததும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னதும் கிடையாது. பிறகு சஹாபாக்களும் இதை பற்றி அவர்கள் செய்ததும் கிடையாது என்றால் ஏன் நாம் இந்த விஷயத்தை செய்து கொள்ள வேண்டும்? ஜியாரத் என்பது சென்று சந்திப்பதற்காக விசிட்டுக்கு சொல்லக்கூடிய விஷயம். இங்கு என்ன செய்யப்படுகின்றது, இவர்களுக்கு தாசியா, தாசியா என்பது ஆறுதலான சில வார்த்தைகளை சொல்வது, கர்டிசிவ் சில வார்த்தைகளை சொல்வதுதான் என்ன இங்கு தாசியா என்று சொல்லப்படுது. ஆனா நாம் பார்க்கின்றோம் இதை மாதிரி சில சடங்குகள் ஏற்படுகின்றது. இதனால் எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. வீணான சொல்லாத விஷயங்கள் செய்வது இது அல்லாஹுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். ஆக சுன்னத்தான விஷயங்களை செய்தோம் என்றால் அது நமக்கும் ஹைர் இருக்கின்றது. இறந்தோருக்கு நம்ம என்ன சொல் செய்ய முடியுமோ, அவருக்கு துவா செய்வதோ அவருக்காக பாவ மன்னிப்பை தேடுவதோ என்ற விஷயங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அது பலன் தரும். இல்லை என்றால் ஒரு மனிதன் வஃபாத் ஆகிவிட்டார் என்றால் மூன்று விஷயங்களை தவிர வேறு எதுவுமே அவருடன் தொடர்பு இருப்பது கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் நாம் பார்த்தோம். இதா மாத இன்சானி இன்கதா அமலுஹு இல்லா மின் ஸலாஸ், ஒரு மனிதன் மௌத்தாகி விட்டான் என்றால், மரணம் அடைந்து விட்டான் என்றால் அனைத்து விஷயம் துண்டித்துவிடும் மூன்றை தவிர. ஒன்று சதகத்துன் ஜாரியா, அவர் விட்டு சென்ற அவர் செய்த தொடர்ச்சியான தானம் தர்மம், அது விட்டு சென்ற கல்வியாக இருக்கட்டும் அல்லது அவர் பள்ளிவாசலை கட்டதாக இருக்கட்டும் அல்லது வேறு எந்த ஒரு விஷயத்தை, ஏன் ஒரு மரத்தை நட்டுவிட்டு சென்றாலும் எதுவரை மக்கள் அதை கொண்டு பயனடைகின்றார்களோ, அந்த கால்நடை பயனடைகின்றதோ, பறவைகள் பயனடைகின்றார்களோ, அதுவரை அவருக்கு நன்மை கிடைத்து கொண்டே இருக்கும். சதகத்துன் ஜாரியா, தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய சதகா. இரண்டாவது இல்முன் யுன்தஃபஉ பி, கல்வி, பயனுள்ள கல்வி, பெனிஃபிஷியல் நாலேஜ், பயனுள்ள கல்வியை கற்றுத்தந்து விட்டார். வீணான கல்வியை கற்றுத்தருவது என்பது முசீபத்து தான் எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கு. ஆக பயனுள்ள கல்வியை கற்றுத்தந்து விட்டார் என்றால் எதுவரை அதன் பிரகாரம் அமல்படுத்துவார்களோ அதன் பிரகாரம் அவர்களுக்கு நன்மை கிடைத்து கொண்டுதான் இருக்கும். ஆகையால் தான் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம பயனுள்ள கல்வியை கொடுக்கக்கூடியவர்களாக ஆக வேண்டும். மூன்றாவது வலதும் சாலிஹுன் யதுஉ லஹு, சாலிஹான மகன் அல்லது சாலிஹான குழந்தைகள் அவர்கள் தன்னுடைய பெற்றோருக்காக செய்யக்கூடிய துவா சாலிஹாக இருந்தால்தான். எல்லா குழந்தைகளுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுவது கிடையாது கண்ணியத்துக்குரியவர்கள். சாலிஹான அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவன், ஹலாலான விஷயங்களை எடுத்துக்கொள்ளக்கூடியவன், பேணுதலான ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவன், சாலிஹான மகன் அல்லது மகளுடைய துஆ அவருடைய பெற்றோர்களுக்கு ஏற்றுக்கொள்ளும். இந்த மூன்று தான் ஒரு மனிதனுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அவருடைய மௌத்துக்கு பிறகு. இந்த மூன்றை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். மௌத்தாவதற்கு முன்னால் இந்த விஷயத்தை நான் செய்திருக்கின்றேனா என்று. அது அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் ஆஃபியத்தான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்துவானாக. நம்முடைய உறவினர்கள், உற்றார்கள் அல்லது தெரிந்தவர்கள் வஃபாத்தாகிவிட்டார் என்றால் இந்த சுன்னாவை நாம் கடைபிடித்து அவர்களுக்கு ஆறுதல் கூடிய வண்ணமாக அவருடைய அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.